அன்பின் உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த வருடத்தின் 18வது நாள். இன்றைய நாளில் ஆண்டவராகிய தகப்பன் உங்களை ஆசிர்வதிக்கின்றார். அவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், இன்று நான் உனக்கு ஆரோக்கியத்தை கட்டளையிடுகின்றேன் என்று. உண்மைதான் அன்பின் பிள்ளைகளே, இன்னைக்கு நாம உடலாலும் சரி மனதாலும் சரி ஆரோக்கியம் அற்ற நிலையில் இருக்கலாம். ஆரோக்கியமற்ற நிலையில் வாழ்வது தகப்பனுக்கு பிரியமான காரியமா அப்படின்னு பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா தகப்பன் ஆரோக்கியமான தகப்பன். அவர் உடலாலும் சரி மனதாலும் சரி நாம் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் அப்படின்னு பிரியப்படுவாரே ஒழிய நாம் வியாதியோடு வாழ வேண்டும் அப்படின்னு ஒருபோதும் பிரியப்பட மாட்டார். ஆகவேதான் அவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகின்றார். இந்த வருடத்தின் 18வது நாளாகிய இன்றைய நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், உங்களது உடல் வியாதிகள் எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் உங்களது உடலை விட்டு போகப் போகின்றது. உச்சம் தலை தொடங்கி உள்ளம் கால் வரை என்னென்ன வியாதிகளால் இன்று வரை கட்டப்பட்டிருக்கின்றீர்களோ அவற்றை எல்லாம் நான் கட்டவிழ்க்கப் போகின்றேன் அப்படின்னு. மனதில் என்னென்ன காயங்களோடு நீங்கள் இருக்கின்றீர்கள், அந்த காயங்களை எல்லாம் அவர் சுகப்படுத்த போகின்றார். ஆகவே அன்பின் பிள்ளைகளே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆரோக்கியத்தின் நாளாகும், சுகத்தின் நாளாகும், நலனின் நாளாகும். அந்த நலனின் நாளை, ஆரோக்கியத்தின் நாளை, சுகத்தின் நாளை பெற்றுக்கொள்ளுகின்ற நீங்கள் இன்று மாத்திரமல்ல, எந்நாளும் ஆரோக்கியத்தோடு வாழவும் அதன் மூலமாக மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளவும் வாழ்த்துகிறேன். ஆமென்.